பாந்தினி டைப்பில் உங்களுக்கு வந்து முந்தி இருக்குங்க மேடம். இப்போ பல்லுங்க மேடம். இது ஸ்வெட்டர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. உடம்புல இருக்கிறதே தெரியாது. இது வந்து சொந்த தயாரிப்பு, சின்னாலப்பட்டியில் தயாரிக்கிறது. எல்லாம் பாருங்க மேடம் எப்படி இருக்குன்னு. சுடிதார் தச்சு போடுறாங்க, அனார்கலி தச்சு போட்டுக்கலாங்க மேடம். இங்கிலீஷ் கலர்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கலாம்கரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் போட்டு ஃபுல் கேரண்டி தான். கலர் சாயம் போகாது, எதுவும் போகாது. கலர்ஸ் எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி தான் நாங்கள் போடுவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கலர் இது வந்து சீர்முந்தி வந்துடும் உங்களுக்கு. வாடாமல்லி கலரு, கிளிப்பச்சை. வணக்கம், என்னோட பேர் சந்தோஷ். திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாலப்பட்டியில் ஆதி சாரீஸ்னு இருக்குது எங்கள் கடை. இது எப்படி இருந்து வரணும்னா சின்னாளபட்டி பிரிவுலேருந்து பூஞ்சோலை வந்துடணும். பூஞ்சோலையில் பெட்ரோல் பல்க் இருக்குது. பெட்ரோல் பல்க்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்கன்னா செகண்ட் சர்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் SPJ complex, அதில் கீழே இருக்க ஃபஸ்ட் பில்டிங்கில் ஆதி சாரீஸ் இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sungudi saree, fan saree, பத்திக்கு, சுடிதார் மெட்டீரியல்ஸு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சொந்த தயாரிப்புன்றதுனால ஹோல்சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரீட்டெயிலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பீஸ் கூட டேரெக்டாக நம்ம கொரியர் பண்ணலாம். சிங்கிள் பீஸ்னால் கூட ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம கொரியர் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பற்ற இருக்கிறதுனால எங்ககிட்ட ஒரு பீஸ் கூட வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க முடியுங்க. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். இதோட பேர் வந்து கிரே பீஸு. நமக்கு ஸ்டார்டிங் தறியிலேருந்து இந்த மாதிரி தான் பீஸ் ஃபஸ்ட்டு வரும். இதில் தான் வந்து சாயம் போடுறது, வேக்ஸ் போடுறது, முடிச்சு போடுறது எல்லாமே இதுலேருந்து தான் பண்ணுறாங்க. இந்த பீஸை கூட வந்து ஒயிட்டாக கூட அப்படியே வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை இதில் வந்து இது கலர் போட்டது. இதுக்கு பேர் வந்து ஜரி கட்டம். இதில் வந்து 10 கலர் இருக்குது. பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வரும், ஜரி பார்டர். இது பல்லு கட்டம். இந்த கலர்ஸ்லாம் இப்போ பார்க்கலாம். இது வந்து க்ரீனு, பர்பிள், தக்காளி colour, ink blue, coffee colour, Ramar பச்சை, தளிர் பச்சை, yellow colour, ink blue, light blue, sea blue, red, green. இது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் பிளெயின். இது டபுள் சைட் பார்டர், இது பிக் பார்டர். இது வந்து சீர்முந்தி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர் இருக்குது. இதில் இப்போ கலர்ஸ் பாருங்கள். கத்திரிப்பூ colour, green, blue, yellow, pink, யானை கலரு, நீல கலரு, பச்சை, வெந்தய கலரு, வாடாமல்லி கலரு, கிளிப்பச்சை. இதிலே பார்த்தீங்கன்னா பிக் பார்ட்ரு, நல்லா பட்டு சேலை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பார்ட்ரு பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வரைக்கும் வரும் பிக் பார்ட்ரு. இதுலேயும் கான்ட்ராஸ்ட்டு வந்து பல்லு வந்துடும், சீர்முந்தி வந்துடும்.
இது நல்லா ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே வந்து நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர் வரைக்கும் இருக்குது. க்ரீனு, கிளிப்பச்சை, யானை கலரு, சாக்லேட் கலரு, வெந்தய கலரு, ராமர் ப்ளூ, தக்காளி கலரு, வாடாமல்லி கலரு. முன்னாடி பார்த்தது வந்து பூனம் பிளைனில் பிக் பார்ட்ரு. இது அதுலேயே வந்து சின்ன பார்ட்ரு. இது பார்ட்ரு வந்து 5 வெரைட்டி வரும். இதில் கலர்ஸ் பார்க்கலாம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மாங்காய் பார்ட்ரு போட்டிருக்கு, Double side border.
Double side border.
முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இருக்கும், சீர்முந்தி வரும். இதில் யானை கலரு, இங்கு ப்ளூ, வாடாமல்லி கலரு, வெந்தய கலரு, மஞ்சள் கலரு, தக்காளி colour, brown, lemon yellow, dark brown, சந்தன கலரு, கிளிப்பச்சை. ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்டு. இது எல்லாமே வந்து கையிலே போடுறது. இது பார்த்திங்கன்னா லேடிஸ் தான் பண்ணுறாங்க. நம்ம வந்து சாயம் போட்டு சாயத்துக்கு மேலே வந்து பிரிண்ட் போடுறது. இது கையிலே பண்ணுறது. இது நம்மக்கிட்ட வந்து சொந்தமாக வந்து சாயப்பட்ட இருக்கிறதுனால நம்ம வந்து நல்லா பண்ணலாம். ரீசெல்லிங்கும் பண்ணலாம், ஹோல்சேலும் பண்ணுறோம். நம்ம ரீசெல்லிங் பண்ணுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பீஸ் வேணுமோ நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். அதை நாங்கள் இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Green, blue, yellow colour, chocolate colour, light green, tomato green, யானை கலரு, பிஸ்தா கலரு, இது ஒரு க்ரீனு, ப்ளூ கலரு. ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ரு கட்டி ஒரே டிசைன் கொடுத்துருப்பாங்க. நடுவில் வந்து ஃப்ளோரல் டிசைன் வரும் உங்களுக்கு. செல்ஃப் தான் இது. இது பார்த்தீங்கன்னா பல்லு. கலர்ஸ் பாருங்கள். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ஒரே நாளில் கூட டெலிவரி பண்ணிடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா கூட பண்ணலாம். இப்போ நீங்கள் வீட்டில் வாங்கி சேல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் நம்ம போட்டு கொடுக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட, வீடியோ கால் பண்ணலாம். இப்போ நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு கேட்லாக் வந்துடும் ப்ரைஸோட. நீங்கள் அதை பார்த்து செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வீடியோ கால் பண்ணி காமிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தப்பாளி வேக்ஸு. இதில் எப்படி வந்து டிசைன் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் வேக்ஸ் அப்ளை பண்ணிடுவாங்க. வேக்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு சாயம் போடுவாங்க. வேக்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் கிடச்சிரும். இதில் சம்மருக்கு நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உடம்புல இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ கூலிங்காக இருக்கும் இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா. இதுலேயே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து கொரியர் பண்ணலாங்க மேடம்.
இப்போ இதே பீஸை வந்து நீங்கள் வந்து பெரிய ஷாப்பில் வாங்கி பார்த்தீங்கன்னா அது ரேட் அதிகமாக தான் இருக்கும். பெரிய ஷாப்புக்கும் நம்மளோட கடைக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே நீங்கள் வந்து ரீட்டெயிலில் வாங்கிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி தான் நாங்கள் போடுவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாலி காட்டனு. பாலி காட்டனில் வந்து பிரிண்ட் போட்டதுங்க. இது வந்து பல்லு பார்த்து உங்களுக்கு இதில் வந்து மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. இதுலேயே நம்மக்கிட்ட வந்து ஒரு 10 கலர் கிட்ட இருக்குது. 10 கலர் இருக்குது. இதுலேயே வந்து 2 மாடல் இருக்குது. எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் கேட்லாக் இருக்கும். கேட்லாக் வித் ப்ரைஸ் இருக்கும். இப்போ கலர்ஸ் பார்க்கலாம்.
குரூப்பில் இப்போ ஜாயின் பண்ணிட்டா உங்களோட எல்லா சாரீஸும் அதில் வந்துடும்.
குரூப்னு இல்லைங்க மேடம், எங்கள் வாட்ஸ்அப் லிங்கே நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னாவே போதும்.
ஓகே.
உங்களுக்கு வந்து அதில் கேட்லாக் இருக்கும், வித் ப்ரைஸோடு இருக்கும். நீங்கள் எந்த சேரீ கேட்குறீங்களோ அந்த சாரியை வந்து நாங்கள் தனியாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். இல்லை நீங்கள் வீடியோ காலில் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னாலும் வீடியோ கால் பண்ணலாங்க மேடம். சேம் டேவே வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிடலாம். இப்போ சுங்குடி சேரீனா வந்து வயசானவங்க தான் கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சியாகவே இருக்குது. நீங்கள் சுங்குடி சாரீஸு நீங்கள் வந்து அந்த சாரீ எடுத்துக்கிட்டு அதுக்கு மேட்சாக வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வியர் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு டைப்பு வந்து வேக்ஸ் சாரீ தாங்க மேடம். இதில் வந்து 2 டிசைன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் இல்லாமல் பிளைனாகவே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஃபுல் ஆல் ஓவர் பாடி ஃபுல்லும் வந்து ஒரே டிசைன் தான் வரும் உங்களுக்கு. இதுலலாம் கட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு குரூப் சாரீ அவைலபிள் வேணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனு, ஈவெண்ட்டு, ஒரு ஃபேமிலி ஈவெண்ட்டு, இல்லை கோவில் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், உங்களுக்கு என்ன டிசைன் கேட்குறீங்களோ அது மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம் மேடம். இது பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட். இது சேம் மெட்டீரியலே 2 டிசைன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இது ஒரு டிசைன். இது இந்த டிசைனில் ஒரு 9 கலர் கிட்ட இருக்குது.
இது ரெண்டும் ஒரே மெட்டீரியல்.
ஒரே மெட்டீரியல், இதில் 2 டிசைன் இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூஸபிளாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, எல்லா கலருமே அட்ராக்டிவாக தான் இருக்கும். ஃபுல் கேரண்டி தான். கலர் சாயம் போகாது, எதுவும் போகாது. டெய்லி நீங்கள் நார்மல் வாஷே இது நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காமிச்ச சேரீயில் கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இப்போது சுங்குடி சாரீஸ்லேயே இப்போ ஃபேன்சின்னு வருது, ஃபேன்சியாக வருது. sungudi sarees மார்க்கெட்டில் வந்து லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைட்லேருந்து வருது. அதெல்லாம் ஒரிஜினல் சுங்குடி கிடையாது. இது வந்து சொந்த தயாரிப்பு, சின்னாலப்பட்டியில் தயாரிக்கிறது. ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி இங்கே தான் வந்து வாங்குவீங்க.
இந்த சாரியில் உங்களுக்கு ஏதாவது எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறீங்கன்னா சிபோரி வேக்ஸ். இது இப்போ வந்து இதுதான் ட்ரெண்ட், இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு இந்த மாடலு. யூஸ்வலாக எல்லோரும் நினைக்கிறாங்க சுங்குடினா வந்து அது வந்து சுருங்கிரும், கஞ்சி போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இப்போ இருக்கிற ட்ரெடிஷனுக்கு ஏற்றாப்புல தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் கையில் நீவி விட்டுட்டு நீங்கள் மடித்து வச்சுட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். டெய்லி வியர்க்கே யூஸ் பண்ணலாம். டெய்லி வந்து கஞ்சி போட்டு அயன் பண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது நார்மலுக்கு டெய்லியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சுருங்காது.
சுருங்காது, செய்யாது, எதுவும் பண்ணாது. இது பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட். இது வந்து வித்து ப்ளவுஸ். இதில் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ப்ளவுஸில் பார்டர்.
ப்ளவுஸில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சிபோரி காட்டன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா ஏஜ் இருக்க லேடிஸும் யூஸ் பண்ணலாம். யங்ஸ்டர்ஸும் யூஸ் பண்ணலாம், வயசானவங்க யூஸ் பண்ணலாம். இப்போ யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கலாம்கரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். காலேஜ் வியரு, காலேஜுக்கு யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் வியருக்கு யூஸ் பண்ணலாம். நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம், நீட்டாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு அது ஏற்றாப்புல அவங்க உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம பண்ணி கொடுக்கலாம் யூனிஃபார்ம் சாரி. பட்டர் வேக்ஸு இது தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சாஃப்ட்னஸ் தெரியும். நல்லா பட்டர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. உடம்புல இருக்கிறதே தெரியாது. இது வெயிலுக்கு கட்டியிருக்கிற ஃபீலே தெரியாது, கசகசன்னு எல்லாம் இருக்காது உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு இதே சேரீயில் ஒரு 50 சேரீ வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க மேடம். இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டீச்சர்ஸ் தான் விரும்புகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறவங்க தான் நிறையா எடுக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் அதான் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ்லாம் சேம் சாரீஸ்லாம் கேட்குறாங்க அந்த மாதிரி. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாங்கள் சூஸ் பண்ணி தான் போடுறது. எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பவுன் பேட்டு. பவுன் பேட்லேயே வந்து இது வேக்ஸ் போட்டது. இது பவுன் பேட்டு ஏன்னு சொல்கிறாங்கன்னா இதில் வந்து காயின் புட்டா மாதிரி வரும், கோல்டு மாதிரி வரும் இதில். அதனால இதை வந்து பவுன் பேட்டுன்னு சொல்கிறாங்க. கீழே வந்து இதில் வந்து டபுள் பார்டர் வரும். இதில் உங்களுக்கு நடுவு வந்து பிளைனாக வரும், சைடில் வந்து உங்களுக்கு புட்டா கொடுத்துருப்பாங்க. டபுள் சைட் பார்டர் இது.
ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது முந்தி. இது நம்மகிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க மேடம்.
எல்லாமே இந்த மாதிரி ரெட்டை ரெட்டா பார்டர் தானே?
இதில் எல்லாமே வர்றது ரெட்டப்பேட் பார்டர் தாங்க மேடம் வரும். இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து மேடம் 300லேருந்து இருக்குங்க மேடம். 300லேருந்து 1000 வரைக்கும் இருக்குங்க மேடம் நம்மக்கிட்ட.
300 to 1000.
இருக்குங்க மேடம். பார்க்க போகிறதுங்க மேடம் பவுன் போயிட்லேயே முடிச்சுங்க மேடம். இது அந்த முடிச்சு வந்து எல்லாத்துமே வந்துங்க மேடம் கையிலே பண்ணுறதுங்க மேடம். இது கையில் வந்து கயிறு வச்சு கட்டிடுவாங்க. கயிறு வச்சு கட்டிட்டு அப்புறம் வந்து சாயம் போடுவாங்க மேடம். சாயம் போட்ட பின்னாடி அந்த கயிறை அவுத்துட்டிங்கன்னா இந்த டிசைன் உங்களுக்கு கிடச்சிருங்க மேடம். டபுள் சைட் பார்டர் வரும். இது கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும் உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப்பில் உங்களுக்கு வந்து முந்தி இருக்குங்க மேடம். கையில் வந்து ரோப் வச்சு கட்டிடுவாங்க. ரோப்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சாயம் போட்ட பின்னாடி ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த டிசைன் உங்களுக்கு கிடைக்குங்க மேடம்.
ஓ, இவ்வளோ பெரிய டிசைனும் கையில் தான் பண்ணுறாங்க.
கையில் தாங்க மேடம் பண்ணுறாங்க. இந்த ஒரு சேரீ ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட மேடம் 1.5 மாதம் ஆயிருங்க மேடம் ஒரு சேரீ ரெடி ஆகிறதுக்கு.
ஒரு சாரிக்கு.
இதில் நம்மக்கிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க மேடம். இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா மேடம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க மேடம். கஞ்சி கூட நீங்கள் போட தேவையில்லை. இந்த சேரீலாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க மேடம். இதுதான் அதிகமாக வந்து டெய்லி வந்து நாங்கள் பார்சல் போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த சேரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மல்டி வேக்ஸுங்க மேடம். மல்டி வேக்ஸில் வித்து ப்ளவுஸ் தான் இருக்கும் மேடம். இது உங்களுக்கு இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குங்க மேடம். கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது பாடி பார்ட்டுங்க மேடம். இது பல்லு பார்ட்டுங்க மேடம். இப்போ நாங்கள் ஒன்ஸ் கொரியர் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து டேமேஜ் எதுவும் வராது. நாங்கள் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவோம். டேமேஜ் வந்து நாங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் மேடம். டேமேஜுக்கு வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது இந்த வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கணுங்க மேடம். இந்த கலர்லாம் பாருங்கள் மேடம் எப்படி இருக்குன்னு.
பார்க்க போகிறது மேடம் முடிச்சில் வந்து மயில் கட்டம் மேடம். இது கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துருங்க மேடம், டபுள் சைட் பார்டரு. இது பாடிங்க மேடம், பல்லுங்க மேடம், பாந்தினி டைப்பு பல்லுங்க மேடம். இது இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ சில பேர் இதையே வாங்கிட்டுங்க மேடம், இதில் சுடிதார் தச்சு போடுறாங்க, அனார்கலி தச்சு போட்டுக்கலாங்க மேடம். சாரியாக மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இதை. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அப்பர் பேட் வேக்ஸ் மேடம். மேலே வந்து ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க, கீழே வந்து ஃப்ளோரல் பார்டர் கொடுத்துருப்பாங்க மேடம். இது சிங்கிள் கலர் தான் வருது,
சிங்கிள் கலர்னா ஃபுல்லாக செல்ஃபா.
செல்ஃப் கலராக வரும். இதில் பார்த்தீங்கன்னா 5 டிசைன் இருக்குங்க மேடம். 5 டிசைனு ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர் இருக்குங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட்டு மேடம். இது இதில் இது ஒரு டிசைனுங்க மேடம். இது சேம் மெட்டீரியலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து இதே பார்டர் வராது, பார்டர் வந்து சேஞ்ச் ஆகி வரும் மேடம். இதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பார்டர் வந்துருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா தப்பாளியில் வேக்ஸுங்க மேடம் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு பார்டர் வராது, பார்டர்லெஸ் சரிங்க மேடம். நல்லா ஏஜ்டு பீப்புள்ஸ்லாம் கட்டலாங்க மேடம், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட்டு உங்களுக்கு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் அதே சரி உங்களுக்கு சென்ட் பண்ணலாங்க மேடம். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க மேடம் கொரியருக்கு. தப்பாளி வேக்ஸில் ஜரி பார்டருங்க மேடம். இதில் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் இருக்குங்க மேடம். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ் மட்டும் தான் செலக்டடாக காமிச்சிக்கிட்டு இருக்கோம். புக் பண்ணுறவங்க வந்து குயிக்காக புக் பண்ணிக்கோங்க மேடம். டக்குன்னு வந்து ஈஸியாக வந்து சால்வ் அவுட் ஆயிருங்க மேடம் நம்மக்கிட்ட எல்லாமே.
டைரெக்டாக வர்றவங்க ஷாப்புக்கு வரலாங்க மேடம். வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, மாடலும் நிறையா இருக்குங்க மேடம். இல்லை உங்களுக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா பல்க் ஆர்டர் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாங்க மேடம். ரீசெல்லிங் பண்ணுறவங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணலாங்க மேடம். கலர்ஸ் பாருங்கள் madam. Green, blue, coffee colour, வெந்தய கலரு, அரக்கு colour, dark brown, ink blue, நாவல் பழ கலரு, ரெட்டு, ப்ரௌனு, பிங்க்கு, பர்பிளுங்க மேடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான் மேடம். கலர்ஸ்லாம் பாருங்க மேடம், எல்லாமே அட்ராக்டிவ் வெந்தய கலருங்க மேடம்.